கட்டிட அனுமதி காலாவதியாகிவிட்டால் அனுமதியை புதுப்பிக்கும் போது உரிய கட்டணங்களை வசூலிக்க நகராட்சிக்கு அதிகாரம் உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. சென்னையை சேர்ந்த ஜமால்ஸ் என்ற கட்டுமான நிறுவனம் கட்டிடம் கட்ட திருவேற்காடு நகராட்சி 2014இல் 3 ஆண்டுகளுக்கு அனுமதி வழங்கியது. அதற்காக மேம்பாட்டு கட்டணமும் வசூலிக்கப்பட்டது. ஆனால் நிபந்தனைப்படி 3 ஆண்டுகளில் கட்டிடம் கட்டப்படாததால் CMDAவிடம் திட்ட அனுமதியை பெற்ற நிலையில் கட்டிட அனுமதியை புதுப்பிக்க 35,20,000 ரூபாய் மேம்பாட்டு கட்டணம் செலுத்த திருவேற்காடு நகராட்சி நோட்டீஸ் அனுப்பியது. இதை எதிர்த்து ஜமால்ஸ் நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி கட்டணம் எதுவும் பெறாமல் அனுமதியை புதுப்பிக்க வேண்டும் என்று திருவேற்காடு நகராட்சிக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து திருவேற்காடு நகராட்சி ஆணையர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு தொடுத்தனர். இதை விசாரித்த நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் C Kumarappan அமர்வு தமிழ்நாடு மாவட்ட நகராட்சிகள் சட்டப்படி அனுமதி காலாவதியாகிவிட்டால் அனுமதியை புதுப்பிக்க புதிதாக தான் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறியது. அதற்கான கட்டணத்தை வசூலிக்க நகராட்சிக்கு அதிகாரம் உள்ளது என கூறி தனி நீதிபதியின் உத்தரவு ரத்து செய்து தீர்ப்பளித்தனர். ஈரோட்டில் கோயில் பொருட்களை அறங்காவலரின் பேரனே விற்பனை செய்ததாக புகார் அளிக்கப்பட்ட சம்பவத்தில் அனைத்து பொருட்களும் மீட்கப்பட்டு கோயிலில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் கல்லுக்கடை மேட்டில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் பத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் குடமுழுக்கு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் பக்தர்களின் சார்பில் வழங்கப்பட்ட சித்திர வேலைப்பாடுகளுடன் கூடிய சுமார் 2,26,000 மதிப்புள்ள பித்தளை பொருட்கள் மாயமாகியிருந்தது. இது குறித்து அறநிலையத்துறை ஆய்வாளர் விசாரணை நடத்தியதில் கோவில் அறங்காவலரின் பேரன் பிரதீப் மற்றும் அவரது நண்பர் சேர்ந்து கோவில் பொருட்களை எடுத்து விற்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் உதவியுடன் திருப்பூரில் உள்ள ஒரு பாத்திர கடையில் விற்கப்பட்ட பொருட்களை அனைத்தும் மீட்கப்பட்டு கோவில் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து பிரதீப் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.